இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் பதினோராம் தேதி sangupitty பாலத்தடியில நடந்த கொலை சம்பவம். இது தொடர்பான காணொலியை தொடர்ந்து வழங்கிய வண்ணம் இருக்கின்றோம். போலீசாரின் அதிரடியான விசாரணையில் வெளியாகிய திடுக்கிடும் சில விஷயங்களை தான் இந்த காணொலியை பார்க்க போறோம். சம்பவம் தொடர்பாக தற்போது வெளியாகியுள்ள தகவல்களை விரிவாக பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள்ள செல்வோம். கொலை செய்யப்பட்ட குலதீபா என்ற பெண் தொடர்பாக இதுவரைக்கும் வந்த விடயங்களை நாங்கள் சுருக்கமாக பார்த்துக்கொள்வோம். இவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் காரை நகரைச் சேர்ந்த முப்பத்தாறு வயது நிரம்பிய இரண்டு குழந்தையின் தாயாவார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் பதினோராம் தேதி sangupitty பாலத்தடியில அரை நிர்வாண நிலையில சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். குலதீபா வீட்டிலிருந்து புறப்படும் போது தனது தோழியின் பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்காக வவுனியா செல்வதாக கூறியிருந்தார். ஆனால் வீடு வராத நிலையில் இரண்டு நாட்களுக்கு பிறகு sangupitty பாலத்தடியில் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். அதைத் தொடர்ந்து போலீசாரின் விசாரணை ஆரம்பமாகியது. முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீசாரின் விசாரணையை தொடர்ந்து மருந்தகம் ஒன்றினுடைய உரிமையாளரும் அங்கு பணியாற்றிய பெண்ணும் கைது செய்யப்பட்டு விசாரணையை ஆரம்பித்தார்கள். போலீசாரின் விசாரணை ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கும் போது கடந்த தீபாவளி தினத்தன்று kilinochchi பெரிய பரந்தன் பகுதியில் குறித்த பெண்ணினுடைய சில உடைமைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் kilinochchi பெரிய பரந்தன் பகுதியில வயல் வேலையில் ஈடுபட்டு கொண்டிருந்த ஒருவர் பெண்ணினுடைய தொலைபேசியை கண்டிருந்தார். அதற்கு முதல் நாள் அந்த பகுதியில் சந்தேகத்துக்கிடமான முறையில ஒரு பை ஒன்று கிடந்திருக்குது. அந்த பையில பார்த்தீங்கன்னு சொன்னால் சில வாய் கொட்டக்கூடிய பிளாஸ்டர்கள், மயக்க மருந்துகள், மற்றது ஸ்ப்ரே போத்தல்கள், அடுத்தது ஆணுரைகள் போன்ற வித்தியாசப்பட்ட பொருட்கள் வந்து கண்டெடுக்கப்பட்டிருந்தது. பிறகு இந்த பொருட்கள் எல்லாம் பகுப்பாய்வுக்காக kilinochchi போலீசாரால் எடுத்துச் செல்லப்பட்டது. இந்த கொலை சம்பவம் தொடர்பாக போலீசாரினால் பல்வேறு கோணங்களில் விசாரணை ஆரம்பமாகியது. காலம் இவ்வாறு உருண்டோடிக்கொண்டிருக்க ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் ஒன்று வெளியாகியது. இந்த கொலைக்காக பயன்படுத்தப்பட்ட wegon r வகையைச் சேர்ந்த கார் ஒன்று மீட்கப்பட்டிருந்தது. இவ்வாறு மீட்கப்பட்ட கார் யாழ்ப்பாணம் வாடகை நிறுவனம் ஒன்றிலிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்டது உறுதி செய்யப்பட்டது. பின் நடைபெற்ற விசாரணையில் மற்றும் ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது.
கொலை செய்யப்பட்ட குலதீபாவுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்ததாக கருதப்படும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பிரபல தவில் வாத்திய கலைஞர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். இவர் யாழ்ப்பாணம் குப்பிலான் பகுதியைச் சேர்ந்த தவில் வாத்திய கலைஞர் என்பது குறிப்பிடத்தக்கது. படுகொலை செய்யப்பட்ட குலதீபாவுடன் மேலக்காரனுக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் பழக்கம் ஏற்பட்டு தொடர்ச்சியாக இருவரும் தொலைபேசியினூடாக உரையாடி வந்தது தெரிய வந்துள்ளது. சம்பவ தினத்தன்று யாழ் மாவட்ட செயலகத்திற்கு அருகில் கார் ஒன்றினை வாடகைக்கு பெற்று குலதீபாவை அழைத்து கொண்டு பூநகரியினூடாக kilinochchi நோக்கி பயணித்ததாக கூறப்படுகிறது. அதன்போது பூநகரி பகுதியில் குலதீபாவுக்கு குடிப்பதற்கு குளிர்பானம் வழங்கப்பட்டதாகவும் அதற்கு பின் அவர் மயக்கமடைந்ததாகவும் பின்னர் கொலை செய்து கடலில் வீசியதாகவும் சொல்லப்படுகிறது. பின்னர் தான் kilinochchi உருத்திரபுரம் பகுதிக்கு சென்று தடய பொருட்களை அழித்துவிட்டு யாழ்ப்பாணம் திரும்பியதாக மேலக்காரன் விசாரணைகளில் தெரிவித்துள்ளான். பின்னர் குலதீபா அணிந்திருந்த சுமார் பத்து பவுன் நகைகளை கொள்ளையிட்டு சுன்னாகம் பகுதியில் உள்ள நகைக்கடையொன்றில் அடகு வைத்து சுமார் பதினேழு லட்சம் பணத்தை பெற்றுள்ளான். அவ்வாறு பெறப்பட்ட பதினேழு லட்சம் பணத்தை தனது சொந்த செலவுக்கு பயன்படுத்தியதாக கூறியுள்ளான். இந்த கொலை மற்றும் கொள்ளை சம்பவத்துடன் மேலும் சிலர் இணைந்திருக்கலாம் என சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணை தொடர்ந்து கொண்டு வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக தற்போது போலீசாரின் விசாரணை தீவிரமாக நடைபெற்று வருவதால் அந்த விசாரணைக்கு சிறிதளவு கூட எமது காணொலி குறுக்கீடாக அமையாது என்பதையும் பொறுப்புடன் இதனை வெளியிடுகின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதேவேளை இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய உறுதிப்படுத்தப்படாத சில தகவல்கள் சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றன. அத்தகைய தகவல்கள் பாதிக்கப்பட்ட குலதீபாவின் கணவருக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் பிள்ளைகளுக்கும் பெருமளவு மன உளைச்சலையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தலாம். எனவே அனைவருடன் பொறுப்புடன் நடந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த சம்பவம் தொடர்பாக புதிய தகவல்கள் வெளிவரும் போது அவற்றை அடுத்த காணொலிகளில் உங்களிடம் கொண்டு வருவோம் என்று கூறி இந்த காணொலியை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.